இப்ப என் தம்பி வந்திருக்கிறாருன்னா, இப்ப இப்ப நான்லாம் வந்து விரும்பி வரல, தள்ளி விடப்பட்டவன், இந்த இடத்துக்கு தள்ளி விடப்பட்டவன். இப்ப என் தம்பி விரும்பி வாரான், அவனை வந்து நம்ம தட்டி கொடுக்க வேண்டியது நம்ம கடமை இருக்குது. வந்து பார்க்கும்போது இது எவ்வளவு பெரிய ஆட்டம். நானும் நான் சொன்னேன், ஏய் கொஞ்சி கெஞ்சி கடிக்கிற மீன்கள் நிறைந்த குளம் இல்ல, கொடிய விச கொடிய மிரு முதலைகள் நிறைஞ்ச குளம், ஒவ்வொரு காலடியும் பார்த்து எடுத்துக்கன்னு நான் சொன்னேன். நேரடியா சொன்னேன், இப்பவும் அவர்கிட்ட சொல்றேன், ரொம்ப கவனமா ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கணும்.
அடுத்தவன் பேச்சை கேட்காத அண்ணன் பேச்சை கேளு. இது கொஞ்சி கொஞ்சி கடிக்கக்கூடிய மீன்கள் நிறைந்த குளம் கிடையாது, கொடூரமான முதலைகள் நிறைந்த குளம் அப்படின்னா நான் சீமான் அவர்கள் தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு எத்தனையோ முறை அறிவுறுத்தல் சொல்லியும் விஜய் கேட்கல, தாந்தோட்டித்தனமாக செயல்பட்டு இருந்தாரு. அவருக்கு என்னன்னா, நான் பெரிய ஆளு, நமக்கு பின்னாடி பெரிய கூட்டம் இருக்கு அப்படிங்கிற ஒரு மமதை. இன்னைக்கு புரிஞ்சிருக்கோம். கிருபானந்த வாரியார் சொல்றாரு, போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது புரியும் அப்படின்னு. இன்றைக்கு உண்மையிலேயே விஜய்க்கு புரிஞ்சிருக்கோம். இந்த சம்பவத்தை கரூரில் நடந்த விஜய் மக்கள் சந்திப்பு அப்படிங்கிற நிகழ்ச்சியில நடந்த அந்த நாற்பது பேர் உயிரிழந்திருக்காங்களா, இந்த சம்பவத்தை வைத்து எல்லா கட்சிகளும் இன்றைக்கு குறிப்பாக சொன்னால் திமுக கூட்டணி கட்சிகள், திமுக போன்ற கொடூரமான கட்சிகள்லாம், திமுக கொடூர கட்சி தான் சொல்லணும். ஏன்னா அரசியல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா செய்வாங்க, அது அப்படிப்பட்ட கட்சி தான் அது. எப்படான் இருக்கும். இதுக்கு தானே சொன்னோம் அன்னைக்கே, படிச்சு படிச்சு அடுத்த பேச்சு கேட்காத அண்ணன் பேச்சு கேளு, உன்னை தவறாக வழி நடத்துறாங்க. திராவிட தலைவர்கள் தூக்கிட்டு வந்து வச்சு உன்னோட கொள்கையிலையும் திராவிடத்தை காட்டுறாங்க, உன்னோட செயல்பாட்டிலையும் முழுக்க முழுக்க கட்சி கட்டமைப்புலையும் எல்லாத்துலேயுமே கேவலமான ஒரு அணுகுமுறையாக இருக்கு. அண்ணன் பேச்சை கேளுன்னு சொன்னா எங்கே கேட்குறீங்க? மாட்டிக்கிட்டீங்களா? திமுக சிறப்பு அரசியல் செய்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போக இருக்காரு. அதை கேன்சல் பண்ணிட்டு அதை வெறும் இங்கே கரூருக்கு வரேன், அங்கே போய் பார்க்க போறேன்னு தகவல் வருது. உடனடியாக ஐயா ஸ்டாலின் அவர்களும் அங்கே பார்க்க போறேன்னு தகவல் வருது. ஒட்டுமொத்தமாக திமுகவே விறுவிறுன்னு கரு கரூருக்கு போய் மொத்தமாக இறங்கி அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிற்க போகிறோம் அப்படின்னு செய்திகள் வருது. இதெல்லாம் பார்க்கும்போது என்னவா தோணுது? இதற்கு பிறகாக இனி விஜயுடைய அரசியல் என்னவாக இருக்கும், அவருடைய நடவடிக்கை என்னவாக இருக்கும் பார்க்கலாம் ப்ரோங்களே. அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் Vishnu.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த திமுக அரசிற்கும் நன்றாகவே தெரியும், விஜய் தரப்புல இருந்து தவெக தரப்புல இருந்து பத்தாயிரம் பேர் தான் கூடுவாங்கன்னு ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல பத்தாயிரம் பேர் தான் கூடுவாங்களா? விஜய் வந்து எத்தனை பேர் கூடுவாங்கன்னு தெரியாதா? அப்போ கூடுறாங்க, ஆமா விஜய் பார்க்கணும்னு கூடுறாங்க. அவங்களாம் ஓட்டு போட்டுருவாங்களான்னு கேட்டீங்கன்னா அது வேற, அது அது போட மாட்டாங்க, அது வேற, அது சாதாரண யதார்த்தத்துக்கு இது பொருந்தாது. ஆனாலும் விஜயை பார்க்கணும்னு மக்கள் கூடுறாங்க. அப்போ பத்தாயிரம் பேருக்கு மேலே வருவாங்க, அங்கே ஒரு ஐம்பதாயிரம் பேர் குறைஞ்சபட்சம் கூடுவாங்கங்கிறது தெரியும். அப்போ சிறிய இடத்துல விஜய்க்கு அந்த இடத்துல அனுமதி கொடுக்க வேண்டிய தேவை எங்கேருந்து வந்துச்சு? உளவுத்துறைக்கு தெரியாதா? உளவுத்துறை ரிப்போர்ட் பண்ணலையா? அப்போ என்ன நோக்கம்? அப்போ இது போல ஒரு அசம்பாவிதம் நடக்கும்னு உளவுத்துறைக்கு தெரியாமல் இருக்கிறதா? இவ்வளோ பெரிய விஜய் வந்தாலும் இவ்வளோ பெரிய கூட்டம் வரும், அது இல்லாமல் சம்பவம் நடந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கிறோம் அப்படின்னு தெரியாதா? மக்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும்னு தெரியாதா? உளவுத்துறை என்ன செய்ய தெரியாதுன்னா உளவுத்துறை என்ன செய்கிறது? இது கூட தெரியாமல் என்ன செய்கிறது?
யூடியூப் சேனல் உட்காந்து பேசக்கூடிய யூடியூபர்ஸ் கூட சொல்றாங்களே, அங்கே இது மாதிரி கூட்டம் கூடுச்சுன்னா அசம்பாவிதம் நடக்கும்னு எத்தனையோ பேருடைய பேட்டிகள் வருது. இப்போ அப்போ உளவுத்துறைக்கு தெரியாதா நான் கேட்குறேன், காவல்துறைக்கு தெரியாதா நான் கேட்குறேன். தெரியும், தெரிந்தும் கண்டும் காணாத மக மாறி இருந்திருக்கிறார்கள். அப்படி தானே பார்க்க முடியும். ஏ அங்கே கூடுவாங்க. நீ விஜய் வந்தாருனாலே பெரிய கூட்டம் கூடும், அங்கே அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருந்துருக்கணுமா இல்லையா? அதற்கு விஜய் தான் முழு பொறுப்பேற்க வேண்டும். அதற்கு மேலே ஏதாவது நடந்துச்சுன்னா விஜய் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லியிருக்கணுமா இல்லையா? எதுக்கு அனுமதி கொடுத்தீங்க? அவர் பத்தாயிரம் பேர் போட்டு கொடுத்தா பத்தாயிரம் பேர் வருவாங்களா? உங்களுக்கு தெரியாதா? நான் கேட்குறதா. அப்போது இந்த இடத்துல அரசாங்கம் என்ன செய்ததுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நீங்கள் பொறுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு சம்பவம் நடக்கும், நடக்க போது இப்படி வந்தால் அப்படி நடக்கும்னு எல்லாருக்கும் தெரியுது, அரசாங்கத்துக்கும் தெரியும், உளவுத்துறைக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும். தெரிந்தும் அதை கண்ணும் காணாத மாதிரி அந்த கூட்டத்தை தடை செய்து வேற இடத்துக்கு மாற்றாம கண்ணும் காணாத மாதிரி இருந்தாங்கன்னா சம்பவம் நடக்கட்டும், சம்பவம்னு நடக்கும்போது நம்ம அதுக்கப்புறம் பார்த்துக்கிறோம் அப்படின்னு காத்து கொண்டிருந்தாங்களாங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா இந்த சம்பவம் நடந்த உடனே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள பார்க்கணும்னா செய்திகள்லாம் பறக்குது, விஜய் உடனே தப்பிச்சு போயிட்டாரு, இங்கேருந்து அங்கே சென்னை கிளம்பிட்டாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது. உடனே அங்கே உதயநிதி ஸ்டாலின் வெளிநாடு போக இருந்தாரு, அவர் இங்கே வந்துட்டார் பாருங்க அப்படின்னு செய்தி வருது. எப்படி சென் இங்கேருந்து கரூர்ல இருந்து சென்னை கிளம்பிட்டாரு விஜய், உடனடியாக புறப்பட்டு ஓடிவிட்டார் அப்படின்னு செய்தி. கரூருக்கு கரூருக்கு வந்து வெளிநாடு போயிருந்த பயணத்தை தடை செஞ்சுட்டு கரூருக்கு வந்துட்டாரு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு செய்தி வருது. அப்போ எதை பூஸ்ட் பண்ணி காட்டுறீங்க? இப்போ இந்த சமய இந்த சமயத்தின் போது விஜய் அங்கே இருந்தாருன்னா என்ன நடக்கும்? பலர் சொல்றாங்க விஜய் ஏன் மருத்துவமனைக்கு போகல அப்படின்னு. இந்த சம்பவத்தின் போது விஜய் மருத்துவமனைக்கு போனோம்னா வேற மாதிரி பிரச்சனையாயிரும். ஏன்னா அங்கே வந்து பாதிக்கப்பட்ட மக்கள், தன்னுடைய குடும்பத்தில் ஒருத்தரை இறந்த இழந்த மக்கள் அங்கே இருக்காங்க. அப்போ விஜய் வரும்போது இவரை பார்க்க போய் தானே இறந்துட்டாங்க அப்படின்னு அது ஒரு கோவத்தில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அந்த இடமே மிகப்பெரிய ஒரு சமூக பதற்றத்துக்குள்ளாயிரும். விஜய் ரசிகர்களும் அந்த இடத்துல கூடுவாங்க, பெரிய பாதிப்பு உள்ளாக்கும். அப்போது அந்த சமயத்தில் விஜய் அங்கிருந்து நகர்ந்தது நல்லதுதான். ஆனால் குறைஞ்சபட்சம் விமான நிலையத்துக்கு போகும்போது கூட பத்திரிகையாளர் வந்து மைக்கு நீட்டுறாங்க. அங்கே விஜய் இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்துருச்சு, நான் எதிர்பார்க்கல, ரொம்ப வருந்துறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம். என்னங்க அப்படி என்னங்க உங்களுக்கு மைக்கை பார்த்தா பயம்? அப்படின்னா உங்களுக்கு பத்திரிகையாளர் பார்த்தா பயம்? பேசிட்டு போகிற கணக்கு இருக்கு. உங்க மீது இவ்வளோ விமர்சனம் ஆகுதுல்ல. இன்றைக்கும் விஜய்க்கு ஆதரவாக ஆதரவாக சொல்றதை விட உண்மைதான். ஏன்னா இதை யாரும் எதிர்பார்க்கல, இது மாதிரி இறக்கணும்னு யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஒரு விபத்து, அவர் வருந்துவார், விஜய் வருந்துவார் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் தான் விஜய் தட்டி கொடுத்து நிற்க நிற்கிறாங்க. வேறு யார் நிற்பா? இன்னைக்கு சொல்றேன், அண்ணன் தான் நிற்கிறான் கூட, அடுத்து நிற்க மாட்டான். உன் கூட இருக்கிற அல்லக்கையெல்லாம் இவன் நேரில் வந்து நிற்க மாட்டான். கூட இருக்கக்கூடிய அல்லக்கைகள் மருத்துவமனையில் போய் பார்த்தாலே மக்கள் கடுமையாக கோவத்தில் இருக்காங்க, இவங்க தாவேக்காரங்களா அப்படின்னு. அப்போ என்னவாயிருக்கும்?
விஜயும் தன்னுடைய கூட்டத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கணும். கட்டுப்படுத்துவதே கிடையாது. ஒருத்தன் மேலே ஏறிட்டானா ஏறினாக்க அப்புறம் என்ன நண்பா அப்படின்னு சொல்லக்கூடாது. மேலே ஏறவே கூடாது. இனிமேல் இந்த மாதிரி யாராவது செஞ்சீங்கன்னா நான் பேச மாட்டேன், நான் போயிடுவேன்ப்பா அப்படி சொல்லி பாருங்க விஜய். அடுத்தடுத்த கூட்டங்கள்ல இந்த மாதிரி அங்கே ஏறுறது தாவதுதான் யாராவது நான் கண்ணில் பார்த்தேன்னா நான் எங்கேயும் பேச மாட்டேன், நான் போயிடுவேன், உங்கள் ஊருக்கே நான் வரமாட்டேன் பாருங்க அப்படின்னு ஒரு அன்பு கட்டளை விடுத்தீங்கன்னா உங்கள் கட்சிக்காரங்க ஒரு ரசிகர்கள் கேட்க மாட்டாங்களா? விஜய் செய்கிறார், அதை செய்யதே இல்லை. நமக்கு அதான் தொடர்ச்சி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அப்புறம் மக்கள் இவங்க என்னத்தை சாப்பிட்றாங்கன்னு நமக்கு தெரியலங்க. பச்சை குழந்தை நம்ம பார்க்கணும் நெஞ்செல்லாம் வெடிக்குதுங்க. அவ்வளவு பச்சை பிள்ளைகள்லாம் அப்படியே வந்து இறந்து கிடக்கும் போது பார்க்கும்போது இளவட்ட பசங்க மூச்சு திணற எப்படி இருந்து இறக்க திறந்துருக்காங்க பாருங்க. நெருக்கடிகள் அப்படி மூச்சு திணறல நாற்பது பேர் கேலி கூத்தா நினைக்க மாட்டாங்களா? அறிவே வேணாமா உங்களுக்கு? இவ்வளவாடா அவங்க கேவலத்தில் இருப்பீங்க. இரவு நேரத்தில் உங்களை எவன்டா பச்சை பிள்ளை தூக்கிட்டு போச்சுன்னா உனக்கு வேலை இல்லையாடா? விஜய் பார்க்கணும் இதுலயே பாரு, உட்காந்து யூடியூப்ல லைவ் பாரு, அங்கே தான் போய் பார்ப்பியா நீ? என்ன அந்த அளவுக்கு என்ன ஒரு நடிகர் தானப்பா அவரு, சாதாரண ஒரு நடிகர் தானே. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொழில் இருக்கு, அதுபோல் அவர் ஒரு தொழில் தானே செய்கிறாரு. அவர் இந்திய விடுதலை போராட்ட வீரரா? இராணுவ வீரரை கொண்டாடுறோம், கொண்டாடுறது இல்லை. இராணுவ வீரர் போல் நடிக்க படத்தில் நடிக்கக்கூடியவரை கொண்டாடிட்டு இருக்காங்க. துப்பாக்கி படத்தில் எப்படி நடிச்சாரு தெரியுமா அப்படின்னு. என்னடா கேலி கூத்தாயிட்டீங்க, படிக்கிறீங்களா, அறிவு இருக்கா இல்லடா அவங்களுக்குலாம்? இப்போ போன உயிர் வருமா? எத்தனை குடும்பம் நீ நடுத்தரவு நிற்கிது. பார்க்குறேன், ஒரு அம்மா ரெண்டு பெண் குழந்தைகள் கண்ணீர் வருது பார்க்கும்போது. ஒருத்த ஒருத்தவங்களுக்கு வந்து பேச முடியாது, காது கேட்காதான். அவன் வந்து பிள்ளை இப்படி பார்த்துட்டு நிற்கிறாங்க, இறந்து போச்சு புள்ள. உங்களை யார் போச்சோன்னாங்க? இந்த கூட்டத்தில் உன்னை யார் போச்சுன்னா? இந்த கூட்டத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல விஜய் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. இந்த கூட்டம் நடக்க அந்த இந்த அளவுக்கான கூட்டத்தை அங்கே சேர விட்டதே மிகப்பெரிய தப்பு. இது காவல்துறை உளவுத்துறையுடைய கோட்டை, அரசுடைய தோல்வி, ஒத்துக்கிட்டே ஆகணும் நம்ம. இதை வைத்து சிறப்பு அரசு உடனே பத்து லட்சம் அறிவிச்சிட்டாங்க. ஐயா ஸ்டாலின் நான் கேட்கக்கூடியது என்னன்னா, இங்கே நீங்கள் உடனடியாக ஓடி ஓடி போய் உடனடியாக அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் அப்படின்னு பறக்கக்கூடிய நீங்கள் ஏன் துப்புரவு பணியாளர்கள் போராட்டி இருந்தாங்களே, தூய்மை பணியாளர்கள் அங்கே போகவே இல்லை? உங்கள் பையன் போயிட்டு என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்கலாமே, அங்கெல்லாம் போய் கேட்கல. திடீர்னு இந்த சம்பவத்துக்கு மட்டும் உடனே போறீங்க. அரசியல் முடிச்சிருவாங்க. நீ எங்கே நீ எங்கே விஜய் கூட்டம் போடுவார், எங்கே போய் பேசுவார்? விஜய் வந்து மக்கள் சந்தி மக்களை பார்க்க வரணும், விஜய் மக்களை சந்திக்க வரணும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. சரி, மக்களை சந்திக்க வரணும், இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்குது, அப்போ என்னதான்ப்பா செய்யறதுன்னு கேள்வி கேட்பாங்க பாருங்க. இதுக்கு தான் அறிவு வேணுங்கிறது. இதுக்கு தான் அறிவு வேணும். ஒழுங்கு இருக்கணும், திட்டம் இருக்கணும், பிளான் இருக்கணும். இங்கே போனால் இவ்வளோ கூட்டம் கூடுன்னு தெரியும், அப்போ அங்கே நடக்கக்கூடாது, அங்கே சீரமைக்கணும், கிட்டக்க யார் யார் எங்கெங்கே இருக்கணும், பெண்களை ஒரு வருஷம் நிப்பாட்டணும், ஒரு ஒரு பக்கெட்டு ஆண்கள் நிப்பாட்டணும், குழந்தைகள்லாம் அனுமதி கிடையாது, பெண்களே வர வேண்டிய தேவையில்லையே.
சாப்பிடாம தண்ணி குடிக்காம கூட வந்து நிற்கிறாங்க. இவங்க என்ன இதுக்கு தாங்க இவங்க தற்கொலைங்கிறோம், வேற சும்மா பேசிட்டு இருக்கோம். எவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்த பிறகு தெரியுது. நீ இன்னைக்கு தவெக கொடியை தூக்கிட்டு ஒரு கட்சி கொடுத்து போனீங்கன்னா அந்த சமூகம் உன்னை எப்படி பார்க்கும்? அறிவு கட்ட கூட்டமே, தற்கொலை கூட்டமே, போய் சாக போறியா நீ அப்படின்னு பார்ப்பாங்க மக்கள். ஏன்னா உன் கூட்டத்தை கட்சிக்காரன் அப்படி இருக்கான், கீழே விழுந்தவனை ஏறி மிதிச்சுட்டு ஓடுறாங்க. இவனை இவனை எப்படி பார்ப்பீங்க நீங்க? கீழே விழுந்துட்டான் ஒருத்தன், அவனை ஏறி மிதிச்சுட்டு ஓடுறான் அவன் மேலே. ஏன்னா விஜய் வண்டி போயிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய விஜய் எப்படி பார்க்குறீங்க நீங்க? இனி வரக்கூடிய காலத்தில் விஜய் அரசியல் செய்வதே ரொம்ப கடினமாக மாறிவிடும். மாறிடுச்சு, மாறிவிடும் என்ன மாறிடுச்சு. இந்த சம்பவத்திற்கு பிறகாக எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு அரசியல் பண்ணவும் தெரியல, எதை எப்படி ஒருங்கிணைக்கணும்னு தெரியல. கட்சியை கலைப்பது நல்லது. உங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு மக்கள் மீது அக்கறை இருந்துச்சுன்னா வேற என்ன செய்யுது? அவங்க உங்களை வந்து அதனால் சீமான் அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக நிற்கிறாங்க. நீ பிராண்டி தானே பார்ப்ப, கடிச்சதுன்னா அப்போ திருப்பி திருப்பி எதிர்பார்க்கல. விஜய் விஜய் விஜய்னால தான் அப்படி நினச்சி நம்ம சொல்ல வரல. ஆனால் அதெல்லாம் பொறுப்பேற்கணும். யார் யார் பொறுப்பேற்கணும்? உங்களுடைய பங்கும் இருக்கிறதுங்கிற விஜயுடைய பங்கும் இருக்கிறது, இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்கணும். அரசாங்கத்துடைய பங்கும் இருக்கிறது. புனித கட்சி வேஷம் போடக்கூடாது நீங்களாம் திமுகலாம். ஏன் இங்கே போகிற நீ பரந்தூருக்கு போ பார்ப்போம், போராடுறாங்களாங்க மக்கள். உடனே போயிட்டு இல்லைங்க ஐயா ஸ்டாலின் அவர்களே, செந்தில் பாலாஜி அனுப்புங்க பார்ப்போம். அதான் எப்படான் இருக்கோம், என்னடா தப்பு செய்வான், எப்படா அவனை முடிச்சு விடலாம் அப்படின்னு நடந்துச்சா தூக்குடா. இப்போ எங்கே பரப்புரை செய்தாலும் இது பண்ணுவாங்க. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க எழுபது பேர் அறுபது பேர்த்துக்கு நெருக்கி. அந்த கள்ளச்சாராய போதை என்பது அதுவும் ஒரு போதைனா இதுவும் ஒரு போதை தானே. இதுவும் அந்த மாதிரியான ஒரு அடிக்ஷன் தானங்க. விஜய் பார்த்துட்டே ஆகணும், பார்த்தே ஆகணும் அப்படின்னு பச்சை புள்ளைய தூக்கிட்டு போய் அந்த கூட்டத்துக்குள்ள நிற்கிறமேங்கிற எப்படி உங்களுக்கெல்லாம் மனசு வருது? இந்த இரண்டு போதையும், இந்த குடி போதையும் சரி, இந்த திரை போதையும் சரி, மிகவும் ஆபத்தானது. நம்முடைய தமிழ் சமூகத்தை அழிக்கக்கூடியது. சிந்தித்து செயல்படுங்க இனிமேலாவது. எதுக்கு கூடணும், எதுக்கு கூடக்கூடாது. உறவுகளே, இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.